வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனல்லேருந்து பார்க்க போகிற வீடியோ வந்து தென்னை மரத்துக்கு வந்து நம்ம உரம் வைக்கிறது எப்படி. தேங்காய் விலை ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சு போயிட்டு, ஆனாலும் தேங்காய் விலை வீழ்ச்சி அடைஞ்சாலும் நம்ம வேறு ஒன்றும் பண்ண முடிய பொருள். ஏன்னா தென்னை விவசாயிகளுக்கு வந்து வேறு வழி இல்லை. தென்னை போட்டு உங்களுக்கு 10 வருஷம் 15 வருஷம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதுக்காக நம்ம தேங்காய் விலை இறங்கி போயிட்டு இன்றைக்கி 6 ரூபா விற்கிது, 7 ரூபா விற்கிது, அதனால் நாங்கள் தென்னை மரத்துக்கு உரம் வைக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இந்த கொஞ்சம் நஞ்சம் மரம் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறதும் அப்படியே உங்களுக்கு நின்று போயிடும். அதனால் நம்ம வந்து நாங்கள் எங்கள் சேனலில் வந்து நம்ம ரசாயன உரம் இல்லாமல் ஆர்கானிக் முறையில் பண்ணுற உரம், சக்கைப்பூண்டு, சணப்பு இதெல்லாம் விதைச்சி நல்லா சாணி எருவு, மக்கின மடித்த சாணி எருவு இதெல்லாம் வச்சு உள்ள வீடியோவும் போட்டிருக்கோம். மற்றபடி இது நிறையா பேர் நம்ம நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் அடிக்கடி உழவு செய்ய முடியாது, எங்களுக்கு வந்து சாணி எருவெல்லாம் கிடையாது, அதனால் நாங்கள் ரசாயன உரம் வச்சு தான் வைக்கணும், ரசாயன உரம் வச்சு எங்களை தோப்பு நல்லா காய்க்கிறதுக்கு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் நாங்கள் ரசாயன உரம் வைக்கிறதுல வந்து பல வகையான உரம், மருந்து இதெல்லாம் வந்து எக்கச்சக்கமான இதை இப்போ நீங்கள் போய் ஒரு சாதாரணமாக தென்னை மரத்துக்கு என்ன உரம் வைக்கலாம் என்ன இதுன்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தவங்க உரக்கடைக்காரங்களையோ இல்லை யாராச்சும் ஒரு விற்பனையாளர்களையோ இல்லை நிறைய பேர் ப்ரைவேட்லேயே வந்து தென்னைக்கு அந்த மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம் இந்த மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லி நிறையா சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களே வந்து பண்ணி கொடுக்குறது மாதிரி A to Z எல்லாமே நாங்கள் பண்ணி தரோன்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை இது பண்ணிட்டு போயிட்றாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா தென்னை விவசாயிகளுக்கு ஒரு ரூபா கூட மிச்சப்படாது. ஏற்கனவே வந்து இப்போது 8 ரூபா 9 ரூபா விற்றுக்கிட்டு இருக்குது தேங்காய். அதில் நம்ம வெட்டுற ஆளுக்கு 1 ரூபா, அப்புறம் அள்ளுற ஆளுக்கு 1 ரூபா, 1 ரூபா இல்லை, அது எத்தனை காயாக இருந்தாலும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்புறம் தண்ணி பாய்ச்சிறது, அப்புறம் அள்ளி கொண்டாந்து டிராக்டரில் கொண்டு சேர்க்குறது அப்படின்னு எல்லாம் பண்ணோம்னா ஒன்றுமே மிச்சம் இல்லை இப்போதைக்கு. இதெல்லாம் இது பண்ணி தான் மிகப்பெரிய போராட்டம்லாம் நடத்தினோம். அந்த போராட்டம் பண்ண வீடியோலாம் நாங்கள் போட்டோம், நல்லா ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ கூட மத்திய கவர்மெண்ட்டில் ஒரு 6 மாவட்டத்துக்கு தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு கொடுக்க சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பாமாயில இறக்குமதியை தடை பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயை கொடுக்கலாமான்னு சொல்லி கவர்மெண்ட்டில் யோசனை பண்ணிகிட்ருக்காங்களாம். அதுக்கு வந்து மக்கள் எல்லோருமே ஆதரவு கொடுக்கணும். நல்லா ஆதரவு கொடுத்து நல்லா செஞ்சால் தான் நம்ம தென்னை விவசாயிகளை காப்பாற்ற முடியும். இன்றைக்கி தமிழ்நாடு வந்து தென்னை விவசாயத்தில் வந்து 2வது இடத்துல இருக்குது, இந்தியாவிலேயே 2வது இடத்துல இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நாங்கள்லாம் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. கேரளாவிலலாம் அதான் பயன்படுத்துகிறாங்க. நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அதில் கொழுப்பு இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப விளம்பரம்லாம் பண்ணி தான் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறத விட்டுட்டாங்க. நம்ம சாதாரணமாக நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் அந்த மாதிரி தான் இந்த எண்ணெயும்.
இதுலேயும் நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. அதனால் தேங்காயை நிறையா பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் பயன்படுத்த சொல்லுங்கள். இப்போ வந்து நம்மளோட இது என்னென்னா, இப்போ நம்ம போய் கேட்க போய் ஏதாவது பண்ண போனோம்னா நிறைய நுண்ணூட்டம், தென்னைக்கு உள்ள நுண்ணூட்டம் இது ஒரு லிட்ரு வந்து 500லேருந்து 1000 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. அப்புறம் லிக்விடாக போனோம்னா அந்த மாதிரி, அப்புறம் பாக்கெட்டில் உள்ள நுண்ணூட்டம் அப்படின்னு சொன்னோம்னா அதுவும் அந்த மாதிரி ஒரு கிலோ வந்து 100 ரூவா, 150 ரூபா இந்த மாதிரிலாம் சொல்லி இதெல்லாம் வைங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஒரு மரத்துக்கு 4, ஒரு கிலோ வந்து ஒரு பாக்கெட் ஒரு 2 மரத்துக்கு வைங்க, ஒரு மரத்துக்கு வைங்கன்னா ஒரு கிலோ ஒரு மரத்துக்கே 200 ரூவா 300 ரூவா செலவு பண்ணிக்கிட்டுலாம் இருந்தோம்னா இப்போ விற்கிற தேங்காய் விலையில் சம்பளத்துக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது. நீங்கள் ரசாயன உரம் வைக்கணும் அப்படிங்கிற ரசாயன உரத்துக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. எங்களோட நோக்கம் வந்து இயற்கை விவசாயம்தான். இயற்கையில் எல்லாம் செஞ்சு எல்லாம் செய்யணும்னு தான் சில, ஆனால் தவிர்க்க முடியாது, உலகம் ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் ஒரே மாதிரி போயிட்டுருக்க முடியாது. ரசாயன உரம் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷத்து பிள்ளைக்கு எந்த உரமுமே வைக்க வேண்டியதில்லை. அதுக்கு தேவை தண்ணி, உழவு. நீங்கள் இந்த மாதிரி அதில் சாகுபடி பண்ணலாம். உளுந்து இல்லை கடலை ஏதோ ஒன்று சாகுபடி பண்ணலாம். நீங்கள் ஒரு 8 வருஷம் 9 வருஷத்துக்கு மேலே உள்ள மரத்துக்கு மட்டும் நீங்கள் சூப்பர் ஒரு மரம், நல்லா கேட்டுங்க, சூப்பர் ஒரு மரத்துக்கு 2 கிலோ. ஒரு 100 மரம்னு வச்சுக்கோங்களேன். 100 மரம் எக்ஸாம்பிள்னால் சூப்பர் வந்து உங்களுக்கு ஒரு 4 மூட்டை. பொட்டாசு 2 கிலோ வைக்க சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி வச்சோம் அப்படின்னா, பொட்டாஸ் வந்து ஒரு மரத்துக்கு 1 கிலோ. ஆனால் டிஏபியும் எடுத்துக்கிட்டோம். டிஏபி வந்து ஒரு மரத்துக்கு 1 கிலோ. அப்புறம் சூப்பரு, பொட்டாசு, ஜிப்சம் 3 இது எடுத்தாச்சா. ஜிப்சம் ஒரு மரத்துக்கு 2 கிலோ. டிஏபி, அதாவது நீங்கள் டிஏபி போடலை அப்படின்னா நீங்கள் சூப்பர், பொட்டாசு, ஜிப்சம் இது மட்டுமே போதும். வேப்ப புண்ணாக்கு உங்களுக்கு மரத்தில் நோய் தாக்குதல் இருக்குது, நீங்கள் வேப்ப புண்ணாக்கு போட்டால் நல்லதுன்னு நினச்சா வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் ஒரிஜினலாக பார்த்து நல்ல புண்ணாக்கு நல்ல கம்பெனியாக வாங்கி போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த இதே போதும். இது வந்து நல்லா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு ஒரு அளவுகோலை மாதிரி வச்சு எடுத்துகிட்டு ஒவ்வொரு மூட்டையிலேருந்து எடுத்து டைரெக்டாக போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. இப்போ 100 மரம் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் நடவாக இருந்தாலுமே சரி, தென்னந்தோப்பாக இருந்தாலுமே சரி, எதாக இருந்தாலுமே நம்ம செய்ய போகிற நிலத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுதான் எங்கள் வீடியோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். நல்லா வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கலந்து அதில் உள்ள கட்டியெல்லாம் உடச்சிவிட்டு 100 மரம் எக்ஸாம்பிள் 100 மரம்னா 4 மூட்டை சூப்பரு, 2 மூட்டை பொட்டாசு, 2 மூட்டை டிஏபி, 4 மூட்டை ஜிப்சம், ப்ளஸ்ஸு வேப்ப புண்ணாக்கு போடுறது உங்களோட விருப்பம். இதை மட்டும் செஞ்சிங்கன்னா போதும். நீங்கள் இந்த குறும்பை கொட்டுதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். குறும்பை வந்து இப்போ சில மரத்தில் கொட்டும், அப்புறம் வேர்க்கரையான் மாதிரி கீழே இருந்து வேர்க்கரையான் மாதிரி ஏறும் சில மரத்தில். கையை வச்சிங்கன்னா அப்படியே கொட்டும், அது அப்படியே அப்படியே பிடிச்சிருக்கும் மரத்தில், பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் உப்பு கொஞ்சம் போடலாம். ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு பாக்கெட் எடுத்து ஒரு 2 மரத்துக்கு போட்டு விட்டிங்கன்னா இந்த வேர்க்கரையான் தொல்லை இருக்காது. குறும்பையும் ரொம்ப கொட்டாதுன்னு சொல்கிறாங்க.
இது வந்து அக்ரி வேளாண்மை துறையில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலை. இருந்தாலும் நம்மளோட முன்னோர்கள் சொன்னது இப்படி சொல்லியிருக்காங்க. நாங்கள் பயன்படுத்துனதுனால ஓரளவு ரிசல்ட்டும் இருக்குது. அதில் அந்த வேர்க்கரையான இதெல்லாம் வந்து உப்போட தன்மை தான் உங்களுக்கு தெரியும். அதனால் அது போடலாம். அதை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த உரத்தை வச்சோம்னா போதும். சராசரியாக ஒரு மரத்துக்கு கண்டிப்பாக ஒரு கொல்லையில் 30 காய், 25லேருந்து 35 காய் வரைக்கும் இருக்கும். இந்த காய் வந்துச்சுன்னாவே நமக்கு ஆவரேஜாக தேங்காய் நம்மளுக்கு நல்ல காய் வருதுன்னு அர்த்தம். ஒரு சில பேர் இன்னொன்று தேங்காயை வந்து 40 நாள் 45 நாள்லன்னா வெட்டுறாங்க. அது வந்து தப்பு. 2 மாதம் கரெக்டாக ஒரு 55 நாளைக்கு மேலே தான். ஒரு வருஷத்துக்கு வந்து 6 வெட்டு தான் சொல்கிறாங்க. டிஎன்யூலேருந்து அதான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. 6 வெட்டு நீங்கள் வெட்டினீங்கன்னா தான் மரம் அந்த பாலை வர்றது மரம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் இன்னொன்று தென்னை விவசாயிகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது வந்து காண்டாமிருக வண்டு. இந்த பாருங்கள், இது வந்து அதாவது பெரிய தோப்பு, எங்கள் தோப்பு போட்டு கிட்டத்தட்ட 9 வருஷம், 8 வருஷம் 9 வருஷம் ஆகிட்டு இருந்தாலும் இந்த காண்டாமிருக வண்டுங்கிறது இந்த பழுது போன மரத்தில் நம்ம போடும்போது திரும்ப திரும்ப அதில் அட்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி இந்த புயலுக்கு அப்புறம் இந்த வண்டு தாக்குதல் வந்து அதிகமாகிடுச்சு. அது எப்படி தான் தெரியல. இந்த கழிவுகளெல்லாம் ஓரத்தில் போட்டு வச்சுருக்கிறதுனாலயா இல்லை என்னென்னே தெரியல. காண்டாமிருக வண்டு தொல்லை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம அந்த மணல் இடுக்கில் அந்த வேர், அந்த அதாவது இந்த மட்டையோட இடுக்கில் வந்து மணல், அந்துருண்டை இதெல்லாம் கூட போடலாம். அப்புறம் நம்ம மேனுவலாக இப்போ நாங்கள் இது வந்து மேனுவலாக வந்து இந்த அந்த அறிகுறி வி ஷேப்பில் வரும் மட்டை, அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாருங்கள், இதை போட்டு ரொம்ப மட்டையை போட்டு ரொம்ப விரிக்காமல் அதை கூர்மையான கத்தி, அந்த கத்தி முனையை வச்சு அழகாக எடுத்துருவாங்க. இதை எடுக்க தெரிஞ்ச அனுபவம் உள்ளவர்கள் எடுக்கலாம். அது மாதிரி எல்லாருமே போய் நீங்கள் போட்டு அந்த அறிகுறியை பார்த்துட்டு போயிருந்தீங்கன்னா சிலது தின்னுட்டு பூச்சி பறந்துருக்கும், பூச்சி அடுத்த மரத்தை தேடி போயிருக்கும். அது நீங்கள் வேஸ்ட்டு. அது மாதிரி நீங்கள் போட்டு மரத்தை சேதப்படுத்தக்கூடாது. நீங்கள் அந்த ஓரளவு இப்போ இவரெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அனுபவம் அதிகமாக உள்ளவர். கிட்டத்தட்ட ஒரு 1000 5000 தென்னம்பிள்ளை 10,000 தென்னம்பிள்ளை இவரே போட்டவர். அந்த மாதிரி அனுபவம் உள்ளதுனால இவருக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால இவரை நாங்கள் தோப்பு பராமரிப்புக்காகவே நாங்கள் இவரை வச்சுருக்கோம். கரெக்டாக அந்த காண்டாமிருகம் வண்டு தாக்குதல் உள்ள மரத்தை கண்டுபிடிச்சி எடுத்துடலாம். மேனுவல் எடுக்கிறது இந்த மாதிரி. நீங்கள் இல்லை நாங்கள் அந்த மாதிரி அந்த அந்துருண்டை மண் போடுறது, இந்த இடுக்கில் மண் மழை காலத்தில் வந்து அந்த இது போட்டுடலாம். அந்த இடுக்கில் போட்டுட்டோம்னா அது அந்த மண் போய் உள்ள அறுத்து அந்த வெளியாயிரும்னு சொல்லுவாங்க. அந்த உரம் நம்ம வைக்கிறோம் பாருங்க, அப்போது இந்த மாதிரி ஒரு ஆஃப் சைடில் இந்த வருஷம் ஒரு அரை சைடு அரை வட்டமாக எடுத்தோம்னா அடுத்த வருஷம் இன்னொரு சைடு எடுத்துக்கலாம். அந்த மரத்தை சுற்றி இருக்க பாருங்கள், தேவையில்லாத அந்த பூண்டு போக்குவரத்து இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி இந்த மண் அணைச்சிருக்கிறது வந்து சில பேர் அணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு தான். நாங்கள்லாம் இதெல்லாம் 2 அடி ஆழம் வெட்டி தான் குழி வெட்டி தான் போட்டோம். இருந்தாலும் இந்த மாதிரி அணைக்கிறதுனால வேர் வந்து நல்லா மேல் வேர் ஏறி பாலை நல்லா பிடிச்சிருக்கு. நாங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பார்க்கும்போது இந்த அணைக்காத மரம் அணைச்ச மரம் ரெண்டுத்துக்குமே கொஞ்சம் வித்தியாசம் தான் தெரியுது. இன்னொன்று, புயல் அடித்தப்போ வந்து அதிகபட்சம் பாதிக்கப்பட்டு விழுந்த மரம், விழுந்த தென்னந்தோப்பு எல்லாம் இந்த மாதிரி மண் அணைக்காமல் இருந்தது, தரமட்டமாக விழுந்துட்டு. அதனால் இந்த மாதிரி முறைகளையும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் மொத்தத்தில் வந்து தென்னை விவசாயிகள் வந்து வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை கண்டிப்பாக தோப்பை உழுதுறணும், சுத்தம் பண்ணிடுங்க. அந்த விழுகிற மட்டை கிட்ட எல்லாத்தையும் ஓரம் கட்டி போட்டுருங்க. இப்போ கூட மட்டை அடிக்கிற மிஷின் கூட நாங்கள் கவர்மெண்ட்டில் பணம் கட்டியிருக்கோம். அது கூட வச்சு அடித்து அதை அந்த தூள் தூளாக்கும் பாருங்கள், அது மாதிரி பண்ணிடலாம். தோப்பை ஓரளவு நீங்கள் சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா தான் எந்த பூச்சி தாக்குதலும் இருக்காது, தேங்காயும் நல்லா காய்க்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த உரத்தை வைங்க. தேவையில்லாமல் போய் செலவு அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காதிங்க. இந்த முறைகளை பயன்படுத்தி தென்னை விவசாயிகள் அதிக லாபம் பெறலாம். நாங்கள் அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.